கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த 2024வது ஆண்டின் கடைசி நாட்களுக்குள்ளா இருக்கிற நாம் இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த ஆவிக்குரிய நன்மைகளுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறோம். ஆம், எபேசியர் 1வது அதிகாரம் 3வது வசனத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கும்படியான பாக்கியத்தை இந்த ஆண்டிலே கொடுத்தாரே, அதற்காக ஸ்தோத்தரிப்போம். நம்மளுடைய கரங்களிலே நம்மளுடைய தாய்மொழியிலே வேதாகமத்தை கொடுத்து அதை வாசிக்கும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்தாரே, அந்த வார்த்தை மூலமாய் நம்மளோடு பேசினாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். ஜெபத்தை கர்த்தர் கொடுத்தாரே, ஜெபிக்கும்படியான பாக்கியத்தை அருளி செய்தாரே, அதற்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். நல்ல ஆலய ஆராதனைகளுக்காக நாம் தேவனை மனதார ஸ்தோத்தரிப்போம். நம்மளுக்கு கொடுத்த ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்காக நன்றி செலுத்துவோம். நமக்கு கொடுத்த ஆவிக்குரிய தாய்மார்களுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆவிக்குரிய கனிகளினாலே தேவன் நம்மை நிரப்பினாரே, அதற்காக ஸ்தோத்தரிப்போம். ஆவிக்குரிய வரங்களை நமக்கு கொடுத்து நம்மளை பயன்படுத்தும்படியாய் அவருக்காக பயன்படும்படியான கிருபையை தேவன் நமக்கு அருளினாரே, அதற்காக ஸ்தோத்தரிப்போம். தேவன் அருளிய எல்லா உன்னதத்துக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக நாம் தேவனுக்கு இன்றைக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா. நன்றியோடு வருகிறோம் சுவாமி. நல்ல ஒரு ஆவிக்குரிய ஐக்கியத்தை பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்த ஆவியோடும் கூட எங்களுக்கு கொடுத்த நல்ல உறவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுத்த வேதாகமத்துக்காக நன்றி செலுத்துறோம். அது மூலமாய் கர்த்தர் இந்த ஆண்டிலே எங்களோடு கூட பேசுனீங்களே, நன்றி அப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கும்படியான பாக்கியத்தை கொடுத்தீங்களேப்பா, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கொடுத்த ஆவிக்குரிய கனிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதை நாங்கள் வெளிப்படுத்தும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய வரங்களை நிரப்பி உமக்கென்று பயன்படும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு அருளி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அந்த உன்னதத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் இந்த ஆண்டிலே நீங்க நிரப்பினதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, மனதார உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவன் அருளிய அந்த கிருபைகளுக்காக நாங்கள் தேவனை ஆண்டவரை பாடி கீர்த்தனம் பண்ணுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.